வணக்கம். கோவை சிறுவாணி பிராப்பர்டிஸ் சேனல்ஸ்க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நம்ம சேனல் பார்க்குறவங்க மோஸ்ட்லி யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ரெகுலரான அப்டேட்ஸ் வந்துட்டு இருக்குங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிற இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா Coimbatore மாவட்டத்தில் புளியகுளம் அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் இருக்குது. இது புளியகுளத்தில் ஸ்ரீ ஹாஸ்பிட்டல்னு ஒன்று இருக்குங்க. அந்த ஸ்ரீ ஹாஸ்பிட்டலுக்கு 100 மீட்டர் டிஸ்டன்ஸில் உள்ளே இருக்குங்க. கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த வீடு. கீழே வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஒரு ஹாலு, ஒரு பெட்ரூமு, ஒரு கிச்சன் இருக்குங்க. மேலே மாடியில் ஒரு ஹாலு, ஒரு பெட்ரூம் இருக்குது. போர் இருக்குது, நல்ல தண்ணி இருக்குதுங்க. பில்டிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10% ஆன வேலை மட்டும் பெண்டிங் இருக்குது. இதோட விலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா 35 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. இந்த வீடு பிடிச்சிருக்கு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க என்னுடைய நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.